ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாள் வந்து பெருமாளுடைய நாமத்தை சொன்னாலே நல்லது நடக்கும், எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட நாமத்தை தான் 108 போற்றிகள் வந்து பார்க்க போகிறோம். இது எப்போ சொல்லலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைகுண்ட ஏகாதசி வரும், அன்றைக்கி ராத்திரிலாம் சொல்லலாம். சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு ரொம்ப நல்ல நாள் சொல்லலாம். இன்றைக்கி வியாழக்கிழமை திருப்பதி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் வந்து உங்களுக்கு பெருசாக இருக்கும், எப்போவுமே பார்த்துருப்பீங்க. சின்னதாக போட்டிருப்பாங்க. எல்லாருமே இந்த கோயில் போவாங்க. இப்படி உங்களுக்கு பிடிச்ச நாட்களை வந்து நீங்கள் சொல்லலாம். நாமத்தை சொன்னாலே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து தெரியும். விரதம் இருக்கிறவங்க, விரதம் இல்லாதவங்க எல்லாருமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் குளிச்சுட்டு வந்து பூஜை பண்ணிட்டு வந்து சொல்கிறேன். எப்போனாலும் சொல்லலாம். தினம் ஒரு slogam சொல்லுவேன். சரி, அதை யூடியூப்பில் போடலாமே அப்படின்னு தான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதரவு கொடுப்பேன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வந்து போட்டிருந்தேன், எல்லாமே டெலிட் பண்ணிவிட்டு ஒரு 50 வீடியோ எல்லாருமே வந்து விரும்பி வந்து பார்த்தாங்க. 1000 2000லாம் விரும்பி பார்த்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரீஜிஸ்டர் அப்படின்னா டெலிட் பண்ணிவிட்டேன். இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன். கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு வந்து நம்புகிறேன். மறக்காமல் வந்து பாருங்கள். இந்த நாமத்தை வந்து கண்டிப்பாக நம்ம சொல்ல ரொம்ப நல்லது நடக்கும். பெருமாளை பற்றி கோவிந்தா அப்படி சொன்னாலே வந்து நமக்கு நல்லது நடக்கும், எல்லாருக்குமே அது தெரியும். இப்போ வந்து 108 போற்றிகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓம் அன்பின் சுடரே போற்றி, ஓம் அளவில்லா அறமே போற்றி, ஓம் அருள்கடலே போற்றி, ஓம் அரவ சயன போற்றி, ஓம் அக்கார கனியே போற்றி, ஓம் அரவிந்த லோசனா போற்றி, ஓம் அச்சதமூர்த்தியே போற்றி, ஓம் அற்புத லீலா போற்றி, ஓம் அநாத ரட்சகா போற்றி, ஓம் அலர்வேல் மார்பா போற்றி, ஓம் அலங்கார பிரியனே போற்றி, ஓம் ஆதி நாராயணா போற்றி, ஓம் ஆய கொழுந்தே போற்றி, ஓம் ஆழ்வார் உயிரே போற்றி, ஓம் ஆதி மூலமே போற்றி, ஓம் ஆபத்து சகாயா போற்றி, ஓம் ஆளிலை பாலகா போற்றி, ஓம் ஆணையை காத்தாய் போற்றி, ஓம் ஆனந்த மூர்த்தியே போற்றி, ஓம் இன்னல் தீர்ப்பாய் போற்றி, ஓம் இமையவர் தீர்ப்பாய் போற்றி, ஓம் இமையவர் தலைவா போற்றி, ஓம் ஈகை நெஞ்சிராய் போற்றி, ஓம் உலகமுண்ட வாயா போற்றி, ஓம் உம்பர் கோமானே போற்றி, ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி, ஓம் எட்டெழுத்தானே போற்றி, ஓம் எழில்மிகு தேவா போற்றி, ஓம் ஏழுமலையானே போற்றி, ஓம் ஏழை பங்காளா போற்றி, ஓம் ஒளிமணி வண்ணா போற்றி, ஓம் ஓங்கார பொருளே போற்றி, ஓம் கலியுக வரதனே போற்றி, ஓம் கண்கண்ட தேவா போற்றி, ஓம் கருட வாகனனே போற்றி. ஓம் கல்யாண மூர்த்தியே போற்றி. ஓம் கல்மாரி காத்தாய் போற்றி. ஓம் கருட கொடியானே போற்றி. ஓம் கமலக்கண்ணனே போற்றி. ஓம் கஸ்தூரி திலகனே போற்றி. ஓம் கலியுக தெய்வமே போற்றி. ஓம் கார்மிகில் வண்ணா போற்றி. ஓம் குன்றம் தாங்கினாய் போற்றி. ஓம் கோவிந்த மூர்த்தி போற்றி. ஓம் கோபியர் லோலா போற்றி. ஓம் கோகுலபாலா போற்றி. ஓம் கோதண்ட பாணியே போற்றி. ஓம் சர்வலோக சரண்யா போற்றி. ஓம் சபரிக்கு அருளினாய் போற்றி. ஓம் சகஸ்ரநாம பிரியனே போற்றி. ஓம் சாந்த சுரூபியே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் சங்கர பிரியனே போற்றி. ஓம் சங்கு சக்கரதாரியே போற்றி. ஓம் சப்தகிரி வாசனே போற்றி. ஓம் சிந்தனை கினியாய் போற்றி. ஓம் சீனிவாச பெருமாளே போற்றி. ஓம் சீதேவி நாயகனே போற்றி. ஓம் சுயம் பிரகாசா போற்றி. ஓம் சுந்தர தோழினாய் போற்றி. ஓம் சுந்தரராஜ மூர்த்தியே போற்றி. ஓம் செல்வ நாராயணனே போற்றி. ஓம் தசரதன் வாழ்வே போற்றி. ஓம் தசாவதாரம் எடுத்தாய் போற்றி. ஓம் திருமகள் கேள்வா போற்றி. ஓம் திருவேங்கடவானே போற்றி. ஓம் திருமலை உறைவாய் போற்றி. ஓம் திருத்துழாய் பிரியனே போற்றி. ஓம் துருவனை காத்தாய் போற்றி. ஓம் துன்பம் தீர்ப்பவே போற்றி. ஓம் தேவகி பாலகனே போற்றி. ஓம் தோல்மாலை குடிமானாய் போற்றி. தோல்மாலை சூடினாய் போற்றி. ஓம் நந்தகோபாலனே போற்றி. ஓம் நஞ்சரவில் துயின்றாய் போற்றி. ஓம் நான்முகன் பிதாவே போற்றி. ஓம் பக்த வத்சலனே போற்றி. ஓம் பக்த சகாயனே போற்றி. ஓம் பரந்தாமனே போற்றி. ஓம் பத்மநாபனே போற்றி. ஓம் பரம தயாளனே போற்றி. ஓம் பத்மாவதி துணைவா போற்றி. ஓம் பக்தர்தம் திலகமே போற்றி. ஓம் பார்க்கடல் உறைவாய் போற்றி. ஓம் பார்த்த சாரதியே போற்றி. ஓம் பார்ப்புகழ் தேவா போற்றி. ஓம் பாஞ்சசன்யம் ஏந்தினாய் போற்றி. ஓம் பாண்டவர் தூதாய் போற்றி. ஓம் பாஞ்சாலியை காத்தாய் போற்றி.
ஓம் பாலாஜி வெங்கடேசா போற்றி. ஓம் பிரகலாத பிரியனே போற்றி. ஓம் புருஷோத்தமனே போற்றி. ஓம் புண்ணியமூர்த்தியே போற்றி. ஓம் புரட்டாசி நாயகா போற்றி. ஓம் மகாவிஷ்ணுவே போற்றி. ஓம் மண்மலர் ஏற்றாய் போற்றி. ஓம் மலைமேல் நிற்பாய் போற்றி. ஓம் மலையப்ப சுவாமியே போற்றி. ஓம் மாய கண்ணனே போற்றி. ஓம் யசோதை கண்மணியே போற்றி. ஓம் ராமானுஜர் வாழ்வே போற்றி. ஓம் பகலமாளிகா செல்வனே போற்றி. ஓம் விஜயநார ராகவனே போற்றி. ஓம் வில்லொடித்த வீரா போற்றி. ஓம் விபீஷணன் வாழ்வே போற்றி. ஓம் வெண்ணையுண்ட வாயா போற்றி. ஓம் வேங்கடத்துறைவா போற்றி. ஓம் வைகுண்ட வாசனே போற்றி. ஓம் வையம் காப்பவனே போற்றி. ஓம் நமோ நாராயணனே போற்றி போற்றி. ஓம் நமோ நாராயணனே போற்றி போற்றி. ஓம் நமோ நாராயணனே போற்றி போற்றி. என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் எப்போ கிடைக்குதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, எல்லா கடவுளும் ஒன்று தான். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச கோயில்களுக்கு வந்து போய் சாமியை வந்து கும்பிட்டுட்டு வாங்க. ஏன்னா என்றைக்குமே நம்ம கூட இருக்கிறது கடவுள் மட்டும்தான் வந்து என்றைக்குமே. இப்போ எல்லா அன்பும் நல்ல அன்பா எந்த அன்பா நமக்கு தெரியாது. ஆனால் கடவுள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குறைகளை அடுத்தவங்கள்ட்ட நீங்கள் சொல்கிறதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடவுள்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து பலன் இருக்கும். அடுத்தவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பிடிக்காதவங்க நீங்கள் குறைய சொல்லும்போது மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நல்லா வேணும் வேணும் அப்படிம்பாங்க, வெளியில் வந்து நடிப்பாங்க. ஆனால் கடவுள் அப்படி கிடையாது. நீங்கள் மன விட்டு வந்து உருகி கடவுள்கிட்ட அழும்போது கண்டிப்பாக அதுக்கு பலன் வந்து இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கடவுள்கிட்ட நீங்கள் எது சொன்னாலும் கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நடக்காமல் இருக்கலாம், ஆனால் நாளைக்கு நடக்கும். அது நான் கடவுள்கிட்ட நான் சொல்லின்னு இருக்கேன், ஆனால் கடவுள் வந்து எனக்கு கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க மாட்டேங்க. என்னைக்காவது கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா நான் கடவுள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்காவது கண்டிப்பாக வந்து நான் கேட்கணும். நம்ம பைசா வந்து டெபாசிட் பண்ணுறோம், ஒரு வருஷத்துக்கு பண்ணுறோம், 2 வருஷத்துக்கு பண்ணுறோம், 4 வருஷத்துக்கு பண்ணுறோம், எப்போவாவது திரும்ப வருமா வராது. அதே மாதிரி தான் கடவுளுக்கு செய்கிற எந்த ஒரு பலனும் கண்டிப்பாக வேஸ்ட்டாக ஆகாது. ஆனால் என்ன, ஒரு வருஷத்துக்கு திரும்பி வரலாம், 2 வருஷம் திரும்பி வரலாம், இல்லை 4 வருஷம் திரும்பி வரலாம், 10. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் செய்த ஒரு நல்லது வந்து கண்டிப்பாக கடவுள் வந்து உங்களுக்கு திரும்ப வந்து கொடுப்பாரு. ஆனால் மனுஷங்க அப்படி கிடையாது. நீங்கள் கொடுத்ததை வந்து மறந்துடுவாங்க, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் கொடுத்துட்டீங்க, 98 தடவை கொடுத்துட்டீங்க, 99 தடவை நீங்கள் பணம் இல்லை அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், எப்படி பாரு இவ இல்லைன்னு சொல்கிறா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
நீங்கள் கொடுத்த 98 தடவை வந்து மறந்து போயிடுவாங்க. அதெல்லாம் 99 தடவை உங்களுக்கு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் மனுஷன் வந்து கடவுளுக்கு வந்து என்றைக்குமே நம்ம கோவப்படாமல் வந்து நமக்கு நல்லது வந்து கடவுள் வந்து என்றைக்குமே நல்லது தான் வந்து செய்வார். கடவுள் வந்து நம்மளை படைச்சவர். அதனால் நம்ம எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு தெரியும். அதனால கண்டிப்பாக வந்து கடவுளுக்கு வந்து நீங்கள் டெய்லியே வந்து கடவுளை கும்பிடுங்க. ஏதாவது ஒரு சின்ன தப்புனாலும் மறந்துடுங்க. கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து எனக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் போன 15 நாளைக்கு முன்னால் 1 லட்ச ரூபா லாஸ். நான் கூட கோபத்தில் சொல்லிட்டு வந்தேன், நான் மதுராவுக்கு நான் வரமாட்டேன், பிருந்தாவனுக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா கடவுளை கும்பிட நம்ம போன இடத்துல ஒரு துக்கம் நடந்தால் அழுன்னு அழுதுட்டு வந்துட்டு வந்தேனே, இப்படி வந்து அழ வச்சுட்டியே அப்படின்னு நினச்சி என்னோட 2 மொபைலு சொல்லு சாவி பைசா எல்லாமே தொலைஞ்சு போய் வந்தேனேன்னு அப்படின்னு வந்து இருந்தேன். இருந்தாலும் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லாஸ் வந்து பெரிய லாஸ் வந்து போக வேண்டியதை அதோடு நிறுத்திட்டார். அப்படிதான் நம்ம நல்லது தான் வந்து நினைக்கணும். அதனால கண்டிப்பாக கடவுளை கொடுங்க, எல்லாருக்குமே வந்து நல்லது. இப்போ வந்து ஸ்லோகம் சொல்லாட்டாலும் இந்த மாதிரி ஸ்லோகங்களை வந்து கண்டிப்பாக கேளுங்க, நல்லது நடக்கும். 4 பேர்கிட்ட பேசி கதையோட இந்த மாதிரி ஸ்லோகங்கள் சொன்னால் என்றைக்குமே நல்லது நடக்கும். எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.